ஆயா வீட்டில் தோசை மாவு இருந்தால் இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி உங்கள் குட்டீஸ் கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. கொஞ்சம் போல் கோதுமை மாவையும் ஒரு 3 கரண்டி தோசை மாவையும் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் ஒரு 2 சிட்டிகை போல் சோடா உப்பையும் சேர்த்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வந்து கலருக்காக கேசரி பவுட்ரு தண்ணியில் கலந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி உங்களுக்கு என்ன சேர்த்தா பிடிக்குமோ அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு மணி நேரம் போல் இது இப்படியே ஊறட்டும். ஊறுனதும் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த மாதிரி போண்டா ஷேப்பில் எண்ணெயில் விட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். எப்பயுமே எங்கள் வீட்டில் எது செஞ்சாலும் வந்து சாமிக்கு தான் வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஒன்று எடுத்து சாமிக்கு வச்சுருவோம். மீதி இருக்கிற மாவையும் இந்த மாதிரி குட்டி குட்டி போண்டாவாக போட்டு எடுத்துக்கலாம். போண்டா பாருங்கள் எவ்வளோ புஃப்னு உப்பி வந்திருக்கு. சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.